வணக்கம். உங்க AI கிட்டந்து வர பதில்கள் எல்லாம் ஒரே மாதிரி கொஞ்சம் போரிங்கா இருக்கா? கவலைப்படாதீங்க. அதை எப்படி மாத்தி செம்ம பவர்ஃபுல்லான துல்லியமான ரிசல்ட்ஸ் வாங்குறதுங்கிற ரகசியத்தை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். யோசிச்சு பாருங்க, உங்க கையில அவ்ளோ பவர்ஃபுல்லான AI tools இருக்கு. ஆனா அது கொடுக்கற மார்க்கெட்டிங் காப்பி, இமெயில்ஸ் இல்ல ஐடியாஸ் எல்லாம் ஏதோ ஒண்ணு குறையிற மாதிரி, ரொம்ப பொதுவா உங்க பிசினஸ்க்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி ஃபீல் ஆகுதா?
எங்க பிரச்சனை என்ன தெரியுமா? நாம சும்மா சிம்பிளா ஒரு கேள்வி கேக்குறோம், ஆனா மனசுக்குள்ள ஒரு சூப்பரான பவர்ஃபுல்லான ரிசல்ட் வரணும்னு எதிர்பார்க்கறோம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல பெரிய கேப் இருக்கு. இது எப்படின்னா, ஒரு பெரிய மாஸ்டர் ஷெஃப் கிட்ட போய் ஏதாச்சும் சமைச்சு கொடுங்கன்னு கேக்குற மாதிரி தான்.
அப்போ முக்கியமான பாயிண்ட் இதுதான். ஏஐயோட திறமையில பிரச்சனை இல்ல, நாம கொடுக்கற இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் பிரச்சனை. அதாவது நாம நல்ல இன்புட் கொடுத்தா அது நல்ல அவுட்புட் கொடுக்கும். இதுல நல்ல விஷயம் என்னன்னா, இதுக்கு ஒரு ரொம்ப சிம்பிளான ஃப்ரேம்வொர்க் இருக்கு.
ஹப்ஸ்பாட் மற்றும் மைண்ட்ஸ்ட்ரீம் சேர்ந்து ஒரு கைட்லேருந்து எடுத்த இந்த மெத்தட் பேர் தான் தி கோர் ஃபோர் ஃப்ரேம்வொர்க். ரொம்ப சிம்பிள். நீங்க AI கிட்ட எதையாவது கேட்கறதுக்கு முன்னாடி நாலே நாலு முக்கியமான விஷயத்த அதுக்கு சொல்லிடணும். அவ்வளோதான்.
இதத்தான் நாம ஸ்ட்ரக்சர்ட் ப்ராம்ப்டிங்னு சொல்றோம். அதாவது சும்மா ஒரு கமாண்ட் கொடுக்கற மாதிரி இல்லாம உங்க AI assistant கூட சேர்ந்து வேலை செய்யற மாதிரி உங்க மைண்ட் செட்டை மாத்துறது. நீங்க அதுக்கு தெளிவான சூழல், அதோட ரோல் என்ன, உங்க இலக்கு என்னன்னு சொன்னா அது உங்களுக்கு செம்ம குவாலிட்டியான ரிசல்ட்ஸ் கொடுக்கும்.
சரி, இப்போ விஷயத்தோட இதயத்துக்கே வந்துட்டோம். இந்த கோர் ஃபோர் வேரியபிள்ஸ் தான் அது. இந்த நாலு விஷயங்கள் தான் நீங்க கேக்குறதுக்கு வர பதில்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போகுது. வாங்க, ஒவ்வொன்னா என்னன்னு பார்க்கலாம்.
முதல்ல உங்க பிசினஸ பத்தி சொல்லணும். நீங்க யாரு, என்ன பண்றீங்கன்னு ஏஐக்கு தெளிவா புரிய வைக்கணும். இந்த ஒரு சின்ன தகவல் கொடுத்தாலே போதும், AI கொடுக்கற பதில் உங்க கம்பெனியோட உண்மை நிலவரத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கும். அடுத்து உங்க பர்சோனா, அதாவது நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, உங்க கஸ்டமர் யாருன்னு கரெக்டா சொல்லணும். ஏன்னா ஏஐனால எல்லாருக்கும்னு பொதுவா எழுத முடியாது. உங்க ஆடியன்ஸ் யாரு நீங்க சொன்னாதான் அதுக்கேத்த மாதிரி டோன், லாங்குவேஜ் எல்லாத்தையும் அது கரெக்டா செட் பண்ணும்.
மூணாவதா உங்க யூஎஸ்பி, அதாவது உங்களோட யுனிக் செல்லிங் ப்ராப்போசிஷன். சிம்பிளா சொல்லணும்னா, மத்தவங்கள விட நீங்க எதுல பெஸ்ட், எது உங்களை தனிச்சு காட்டுது, இத நீங்க சொல்லிட்டீங்கன்னா AI உங்க இண்டஸ்ட்ரி பத்தின பொதுவான விஷயங்களை சொல்லாம உங்க பலம் என்னவோ அதை ஹைலைட் பண்ணி எழுதும்.
கடைசியா நாலாவது, உங்க கஸ்டமர் ஃபேஸ் பண்ற சேலஞ்சஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு நீங்க சொன்னாதான் ஏஐக்கு புரியும் அவங்களுக்கு ஏன் ஒரு தீர்வு தேவைப்படுதுன்னு. அப்போதான் அது குடுக்கற பதில் அவங்க வலிய புரிஞ்சுகிட்டு பேசுற மாதிரி ரொம்ப டார்கெட்டடா இருக்கும்.
சரி, இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு நிஜ உதாரணத்தை வச்சு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இதுக்கப்புறம் எப்படி மாறுதுன்னு அந்த பெரிய வித்தியாசத்தை நாமளே பார்க்கலாம்.
இப்போ இந்த ஸ்லைட கொஞ்சம் நல்லா பாருங்க. எவ்வளவு பெரிய வித்தியாசம்!
ஒரு சோஷியல் மீடியா போஸ்ட் எழுதுன்னு சிம்பிளா கேட்டா ஒரு மொக்கையான பொதுவான பதில் தான் வரும். ஆனா நம்ம கோர் ஃபோர் ஃப்ரேம்வொர்க்கை யூஸ் பண்ணி கேட்டா பாருங்க, ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. அது கஸ்டமரோட பிரச்சனைய நேரடியா பேசி நம்ம யூஎஸ்பி எப்படி அதை சரி பண்ணணும்னு சொல்லுது. இது வெறும் விளம்பரம் இல்ல, இது ஒரு சொல்யூஷன்.
இந்த டெக்னிக் வெறும் சோஷியல் மீடியா போஸ்டுக்கு மட்டும் இல்ல. இந்த கோர் ஃபோர் ஃப்ரேம் ஒர்க் நீங்க செய்யற எல்லா வேலைகள்லயும் ஏஐயோட முழு திறனையும் வெளிக்கொண்டு வரதுக்கான ஒரு சாவி மாதிரி.
அந்த கைடுல பாத்தீங்கன்னா 1000க்கும் மேற்பட்ட Prompts இருக்கு. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, அது எல்லாமே இந்த ஒரே ஒரு அடிப்படை கட்டமைப்பை வச்சு தான் வேலை செய்யுது. மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜில இருந்து தினமும் எழுதுற காப்பிரைட்டிங் வரைக்கும் எல்லாத்துக்கும் இது பொருந்தும். இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க 1000 ப்ராம்ப்ட்ஸ மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. இந்த நாலே நாலு சிம்பிளான வேரியபிள்ஸ புரிஞ்சுக்கிட்டா போதும். அதுதான் உண்மையான ரகசியம்.
சரி, இப்போ AI கூட இன்னும் திறமையா வேலை செய்யறதுக்கான ப்ளூ பிரிண்ட் உங்க கையில இருக்கு. இத வச்சு நீங்க என்ன புதுசா உருவாக்க போறீங்க?